திருப்பாண்டிப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
இறைவன் குதிரை சேவகனாக வந்த செய்தியை இந்த பதிகத்தில் அருள் செய்கிறார். இந்த பதிகம் பாடும்போது குதிரையில் வருவது போலவே இருக்கும்.
சிவசிவா.
பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றுமில்லாதவரை கழல் போதிரஞ்சி.
குதிரனின்றொரு பரிமேற்கொண்ட சேவகனா ஒருவரை அன்றி ஒருவரியா எந்த நுள்ளமதே.
சதுரை மறந்தறி சார்ந்தவர் சாற்று சாற்றி சொன்னோம் கதிரை மறை தன்ன சோதி கழுக்கடை கைப்பிடித்து.
குதிரையின் மேல் வந்து கூடிடு மேல் குடிகேடு கண்டியே மதுரையர் மன்னன் மறுபிறப்போட மறித்திடுமே.
நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டே பாரின்ப வெள்ளம் போல பரிமே கொண்ட பாண்டியனார்.
ஓரின்ப வெள்ளத்து ஒரு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பெய்களே சென்று பேணுமினே.
செறியும் பிறவிக்கு நல்லவர் செல்லன் மின் தென்னன் நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும்.
அறிவொன் கதிர்வாளுரைகளித்தானந்தம் மாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இரு நிலத்தே.
காலம் உண்டாகவே காதல் செய்தொய்மின் கருதறிய ஞாலமுண்டானோடு நான் முகன் வானவ் நன்னறிய.
ஆழம் உண்டான் எங்கள் பாண்டி பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே.
இண்டிய மாயா இருள்கடைய பொருளும் விளங்க தோண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்ல நல்லன்.
வேண்டிய போதே விளக்கிளை வாய்தல் விரும்பும் என்றார் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே.
மாயவன பரிமே கொண்டு மற்றவர் கை கொழலும் போயரும் பிறப்பென்னும் வகைகள் புகுந்தவர்க்கு.
ஆய அரும் பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே.
அழிவின்றி நின்றதொனானந்த வெள்ள திடையழுத்தி கழிவில் கருணையை காட்டி கடிய வினையகற்றி.
பழமளம் பற்றரு தாண்டவன் பாண்டி பெரும்பதமே முழுதுலகும் தருவான் கொடை சென்று முந்துமினே.
பிறவிய தீவினை மேலை பிறப்பு முனீர் கடக்க பரவிய அன்பரை என்பொருக்கும் பரம் பாண்டியன்னார்.
புரவியின் மேல் வர புந்தி கொளப்பட்ட பூங்கொடியா மறையியல் மேற்கொண்டு தம்மையும் தாம் அறியார் மறந்தே.
கூற்றை வென்றாங்கைவர் கோக்கலையும் வென்றிருந்தழகார் வேற்றிருந்தான் பெருந்தேவியும் தானும் மீனவன்பால்.
ஏற்று வந்தாருயிருண்ட திரள் ஒற்றை சேவகனே தேற்றமில்லாதவர் சேவடி செய்கண சேர்மின்களே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அருள் தரும் பச்சை நாயகி தாயாருடனாயர்மிகு பச்சை மலை நாதர் திருவடிகள்.
போற்றி போற்றி.